வணக்கம். பகலவனின் காலை நேர தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள் மற்றும் வாள்களுடன் நேற்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனைக்கோட்டையைச் சேர்ந்த நால்வரை யாழ் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று மாலை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி இந்து கல்லூரிக்கும் மானிப்பாய் இந்து கல்லூரிக்கும் இடையில் இந்து சகோதரர்களின் போர் என்னும் பெயரில் துடுப்பாட்ட போட்டியொன்று முதன்முறையாக ஜூன் மாதம் பதினான்காம் திகதி மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் மானிப்பாய் இந்து கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரு பாடசாலை பழைய மாணவர்களுக்கான இருபதுக்கு இருபது துடுப்பாட்ட போட்டியும் ஜூன் பதினாறாம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி அமைப்பின்படி நூற்றி பன்னிரண்டு நாட்களில் புதிய ஜனாதிபதி கதிரையில் அமர வேண்டும் எனவும் ஜனாதிபதிக்கு நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடாத்த அதிகாரம் இருக்கிறது எனவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை சாகிரா கல்லூரியில் நேற்று விஜயம் செய்து அப்பாடசாலையில் உயர்தரம் எழுதிய எழுபது மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகாதது தொடர்பில் அதிபர், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் மாணவர்களுடனான கலந்துரையாடலின் பின்பே ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கன்னாதிட்டி காளி கோயில் கும்பாபிஷேகத்திற்கு வந்த அடியவர்களின் தாலிக்கொடி மற்றும் நகைகளை திருடிய பெண்ணொருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின்படி கன்னாதிட்டிய காளி கோயில் இந்து இளைஞர்களின் ஒத்துழைப்புடன் குறித்த பெண் ஒரு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா பூந்தோட்டத்தில் வசிக்கும் கொழும்பு வெள்ளப்பட்டியவைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச வடக்கு மாகாணத்திற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயமானது நேற்று கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்தின் திறன் வகுப்பறையை திறந்து வைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று தொடக்கம் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திற்கு சஜித் விஜயம் செய்யவுள்ளார். பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்தின் முன்பாக நேற்று காலை போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மூன்றாவது நாளாக நேற்றும் தொடர்ந்த ரயில் இயந்திர சாரதிகள் ஆரம்பித்துள்ள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக நேற்று காலை முப்பத்தைந்து ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று மூன்றாவது நாளாகவும் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் தொடரும் என லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தென்மேல் பருவப்பெயர்ச்சி மழை எதிர்வரும் சில தினங்களில் வலுவடைய உள்ள நிலையில் கண்டி நகரம் பாரிய வெள்ளப்பெருக்குள்ளாகும் அபாயம் காணப்படுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் விஞ்ஞான பிரிவின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பேராசிரியர் அதுல செனாரத்ன தெரிவித்துள்ளார். கண்டி நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள முறைசாரா மற்றும் சட்டவிரோத நிர்மாண பணிகளினால் இந்த அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தின் அனைத்து பிரதேச செயலர் பிரிவுகளிலும் ஜூலை மாதம் டெங்கு விழிப்புணர்வு நடவடிக்கையினை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.